Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒனில் இந்த மாதிரி மஸ்கிட்டோ பேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போ வாங்கினாலும் ஒரு ரெண்டு மாதம் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வீணாக போயிடும். அதுக்கப்புறம் தூக்கி குப்பையில் தான் போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய பேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூக்கி குப்பையில் போடுவோம். அப்படி குப்பையில் போடாமல் இந்த பேட்ஸே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஆர்கனைசராக மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட மெட்டல் பேங்கிள்ஸோ இல்லை கம்பியோ இருந்தால் அதை வந்து எஸ் ஹூக் மாதிரி வளைச்சி எடுத்துக்கோங்க. அந்த எஸ் ஹூக்கை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த கொசு பேட்டுடைய சென்டர் போர்ஷனில் அந்த ஹெஸ் ஹூக்ஸை உங்களுக்கு தேவையான இடங்கள்ல இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி நீங்கள் ஹூக் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஹூக் வரலும் செட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி உங்ககிட்ட எஸ் ஹூக்ஸ் வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் மெட்டல் பேங்கிள்ஸை அழகாக வளைச்சி இந்த மாதிரி எஸ் ஹூக்ஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து மத்தாப்பு கம்பியை தான் எடுத்திருந்தேன். ஸோ அந்த மத்தாப்பு கம்பிகளை அழகாக வளைச்சி எஸ் ஹூக் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்செர்ட் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அந்த கண்டெய்னருடைய ஒரு சைடில் மட்டும் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு ஒரு கயிறை வந்து ஸ்ட்ராங்காக இன்செர்ட் பண்ணி இந்த மாதிரி அந்த பேட்டுடைய டாப்பில் வந்து கட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த பட்டன்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த கயிறை வந்து இருக்கிற மாதிரி கட்டி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மூவ் ஆகாமல் இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஹேங் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஹேங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அந்த ப்ளக் பாயிண்ட் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்த அந்த ப்ளக் பாயிண்ட்டை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அங்கே வந்து ஒரு கயிறை வந்து கட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கட்டிட்டு இப்போ நம்ம இந்த மாதிரி நான் ஹேங் பண்ணுற மாதிரி ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபெவிகால் டப்பாலாம் நான் வச்சுருக்கேன். கீழே சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹூக்கில் கீ செயின்ஸ்லாம் ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒரு கொசு பேட்டை யூஸ் பண்ணி சூப்பரான two in one organiser ready பண்ணியாச்சு. இதில் நீங்கள் கீ செயின்ஸும் ஹேங் பண்ணிக்கலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்க முடியும். யூஸ் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். தேவைப்பட்ட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூவில் இந்த மாதிரி குழந்தைங்களுடைய டிஷர்ட்ஸ்லாம் வந்து பழசாயிடுச்சு இல்லை சின்னதாகிடுச்சு அப்படின்னா நம்ம தூக்கி குப்பையில் தான் போடுவோம். அப்படி குப்பையில் போடாமல் இந்த டிஷர்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு ஏர்பேண்ட் எடுத்து அந்த கைப்பகுதி காலர் பகுதியெலாம் வந்து மேலே இருக்க மாதிரி வச்சு கீழே வந்து போட்டு விட்டுக்கோங்க அந்த ஏர்பேண்டை. இப்போ நம்ம வெளிப்பக்கமாக திருப்பி எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த கை காலர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க மாதிரி இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய பழைய கிளாத் எல்லாத்தையுமே போட்டு இன்செர்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட பஞ்சு இருந்துச்சு அப்படின்னா அந்த பஞ்சு கூட போட்டு நீங்கள் இன்செர்ட் பண்ணிக்கலாம். பஞ்சு இல்லாதவங்க இந்த மாதிரி நம்மக்கிட்ட வேஸ்ட்டு கிளாத்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த வேஸ்ட்டு கிளாத்லாம் வந்து இன்செர்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்செர்ட் பண்ணும்பொழுது சர்க்கிள் ஷேப்பில் இருக்க மாதிரி பார்த்து இன்சர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்க மாதிரி ஒரு கிளாத் வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு இப்போ நம்ம அந்த டிஷர்ட்டுடைய கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மடித்து வந்து தச்சிருப்பாங்க. அந்த மடித்து தச்சிருக்கிற இடத்துல கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் மாதிரி கிடைக்கும். இப்போ நம்ம நாலு இடத்துலையும் நான் கட் பண்ணி விட்டுட்டேன். எத்தனை இடத்துல ஓப்பன் இருக்கோ அத்தனை இடத்துல நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்கும், அப்படி இல்லைன்னா ஆப்போசிட் சைடில் ரெண்டு இடத்துல இருக்குங்க. இதில் வந்து அப்படி தான் ஆப்போசிட் சைடில் ரெண்டு இடத்துல ஓப்பன் இருக்குது. ஸோ நான் நாலு போர்ஷனை கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு நாடாவை எடுத்து அழகாக அது வழியாக இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எப்படி இன்செர்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி எல்லா சைடும் கவர் பண்ணுற மாதிரி இன்செர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக க்ளோஸ் ஆகிடும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அந்த நாடாவெல்லாம் உள்ளே வச்சு விட்டுடலாம். உள்ளே வச்சு விட்டுட்டு இன்னொரு கலர் டிஃப்ரெண்ட்டாக கான்ட்ராஸ்ட்டாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தை இந்த மாதிரி உள்ளே பஞ்சுலாம் வச்சுட்டு அழகாக சர்க்கிள் ஷேப்பில் இருக்க மாதிரி குட்டியாக ஒரு மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த குட்டி துணி மூட்டையை சென்டரில் வந்து ஒரு ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா குட்டியாக, அந்த இடத்துல வந்து இன்செர்ட் பண்ணி விட போகிறோம். பாருங்கள், நான் இன்செர்ட் பண்ணுற மாதிரி இன்செர்ட் பண்ணிவிட்டு அழகாக வந்து அந்த குட்டி துணி மூட்டையை கீழே இருக்கக்கூடிய அந்த பெரிய மூட்டை கூட அழகாக வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி ஊசி நூல் யூஸ் பண்ணி தச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு க்யூட்டான குட்டி பில்லோ, சோஃபாலெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, ஸோ அந்த குட்டி பில்லோ வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பழைய கிளாத்தெல்லாம் வந்து இந்த மாதிரி அழகாக ரீசைக்ளிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவில் க்யூட்டாக ஃப்ளவர் ஷேப்பில் ஒரு பில்லோ கிடச்சிருச்சு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கிளாத்லாம் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சோஃபாலெல்லாம் வைக்கிறதுக்கு பில்லோ கடையில் வந்து காசு கொடுத்து தான் வாங்கணுன்றது இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய துணிகளை யூஸ் பண்ணி கூட இந்த மாதிரி அழகாக நம்ம ரீசைக்ளிங் பண்ணி பில்லோ ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த பில்லோ வந்து ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் த்ரீல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ஐஸ்கிரீம்லாம் வந்து பாலில் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த ஐஸ்கிரீம் பால்ஸை நம்ம சாப்பிட்டுட்டு குப்பையில் தாங்க போடுவோம். அப்படி குப்பையில் போடாமல் இந்த ஐஸ்கிரீம் பால்ஸையுமே சூப்பராக ஒரு ஆர்கனைசராக மாற்றிக்கலாம். பாருங்கள், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் ரேப்பரை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடியை எடுத்து அதனுடைய பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா வச்சு ஒட்டி விட்டுருங்க. ஒரு பேங்கிள்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பேங்கிள்ஸை இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி டாப்பில் வந்து ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கலர் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கோல்டன் கலர் பெயிண்ட் எடுத்திருக்கேன். அந்த கோல்டன் கலர் பெயிண்ட்டை இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அழகாக அப்ளை பண்ணி விட்டுறேங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. ஜஸ்விகா, பாண்டி, சிவா, ஆரோக்கியா, பிரீத்தி சதீஷ், சரஸ்வதி, சரவணன், நித்யா, அன்னபூரணி, அருணா மதன், உமா ஸ்ரீனிவாசன், மாரிமுத்து, கனகவல்லி சோலை ஆனந்தன், செல்வம், பழனியப்பன், மிருதுலா ஸ்ரீ, நிகிலேஷ், இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்ஸ்லாம் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா குட்டி குட்டி ஸ்லைடு இந்த மாதிரியான குட்டி குட்டியான பொருட்கள்லாம் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். பென்சில், க்ரையான்ஸ் இதெல்லாம் கூட போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பட்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக இதில் பட்ஸ் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் இந்த மாதிரி ஓல்டு பேண்ட்டை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பேண்ட்டுடைய மேலே இருக்கக்கூடிய அந்த பகுதியை நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்கள், நான் எப்படி கட் பண்ணணும் அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தேவையான அளவுக்கு மட்டும் ஹைட் இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் பகுதியை தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு கால் பகுதியை நான் யூஸ் பண்ண போகிறதில்ல, கட் பண்ணி தனியாக ரிமூவ் பண்ணிடுறேங்க. ஸோ அந்த மேலே வந்திருக்கு இல்லைங்களா, அந்த நாடாக இருக்கக்கூடிய அந்த போர்ஷனையும் நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு அந்த நாடா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லையுமே கிடச்சிருக்கும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை இந்த மாதிரி உள்பக்கமாக திருப்பி விட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு கட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா போர்ஷன்ஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ண பிறகு உங்களுக்கு கரெக்டாக இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது நம்ம உள்பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்த வந்து ஃபுல்லாக தச்சு எடுக்க போகிறோம். மேலே நாடாக இருக்குது பாருங்கள், அந்த போர்ஷன் மட்டும் ஓப்பனாக இருக்க மாதிரி விட்டுட்டு மற்ற ரெண்டு பக்கங்களை தச்சுக்கலாம். ஒரு பக்கம் ஆல்ரெடி க்ளோஸ்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஊசி நூல் யூஸ் பண்ணி ஈஸியாக வந்து தச்சு முடிச்சிடலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஊசி நூலை தான் தைக்கிறேன். உங்கள்கிட்ட மிஷின் இருந்துச்சு அப்படின்னா மிஷினில் கூட நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயே பழைய பேண்ட்லாம் குழந்தைங்களுடைய இருந்துச்சு அப்படின்னா அதை இந்த மாதிரி நீங்கள் ரீசைக்கிளிங் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்னது அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, இது வந்து வாட்டர் பாட்டிலுடைய ஒரு பேக் மாதிரி நான் ரெடி பண்ணிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நாட் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம நல்ல பக்கத்தை வெளியே இருக்க மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். அந்த தையல் வந்து உள்ளே இருக்க மாதிரி நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாட்டர் பாட்டிலெலாம் வந்து போட்டு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு பேக் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகிறோம் அப்படின்னா இந்த பேக்கில் வந்து பாட்டில்ஸை போட்டு தனியாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். ரொம்பவே நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி அந்த நாடாவை யூஸ் பண்ணி நம்ம டைட்டாக வந்து நாட் போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு கூட ஸ்கூலுக்கு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்து விடலாம். இந்த பேக் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பேண்ட்டை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு வாட்டர் பாட்டில் பேக் ரெடி பண்ணியாச்சு. இந்த பேக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஜுவல் பாக்ஸ் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்குங்க. அந்த ஜுவல் பாக்ஸை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம தூக்கி குப்பையில் தான் போட்டுருவோங்க. அப்படி போடாமல் இந்த ஜுவல் பாக்ஸை வந்து சூப்பரான ஒரு ஆர்கனைசராக மாற்றிக்கலாம். இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறதால ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய டபுள் சைட் டேப்பை இந்த மாதிரி அதனுடைய மூடியில் வந்து ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டு இப்போ நம்ம அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு தேவையான இடத்துல இதை வந்து நீங்கள் ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. ஸோ ஒட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வந்து நின்றுடும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டாண்டில் நீங்கள் ரிமோட் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். டிவிக்கு கீழே இதை ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஃபெவிகால் பாட்டில்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சிசர்ஸ்லாம் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நைஃப் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் இதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பென்லாம் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுடைய நேமை நம்மளுடைய சேனலை வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my video. Thank you so much. Keep supporting me. Okay friends, bye.